அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை மாதம் முழுக்க முழுக்க முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் முருகனை வேண்டி நம்ம என்ன வழிபாடுகள் பரிகாரங்கள் செஞ்சாலும் உடனுக்குடனே ரெட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்குங்கிறது தாங்க ஐதீகம். அதனால தான் இந்த மாதத்தில் ஏதாவது வேண்டுதல்கள் நம்ம வைக்கிறோம், இல்லை நம்மளே ஏதாச்சும் ரொம்ப நாளாக வேண்டி அந்த பரிகாரங்கள் நம்ம செய்ய முடியாமல் இருக்குது அப்படிங்கிறவங்க அதை வந்து நிறைவேற்றுவதற்கு இந்த மாதத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதும். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை இந்த கார்த்திகை மாதமே முருகனுக்கு விசேஷமான உகந்த மாதம். அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு நமக்கு ராத்திரி வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் சஷ்டி திதியும் பிறக்குது. இப்படி எல்லாமே கூட்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான இந்த ஒரு நேரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்தி நம்முடைய வேண்டுதல்களை நம்ம முருகப்பெருமான் கிட்ட வைக்கிறப்ப நிச்சயம் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே நடக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நமக்கு நாளை கார்த்திகை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி வந்து ராத்திரி எட்டு ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. பஞ்சமி திதி முடிஞ்சு சஷ்டி திதி கரெக்டாக எப்போ ஆரம்பிக்குதுன்னா ராத்திரி எட்டு எட்டு மணிக்கு துவங்கி புதன்கிழமை ராத்திரி எட்டு இருபத்தி ஓரு மணிக்கும் நமக்கு முடியுது. நீங்கள் விரதங்கள் நம்ம அனுஷ்டிக்கிறது எல்லாமே புதன்கிழமை தான். ஆனால் நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில் இப்படி செவ்வாய் ஹோரையில் நமக்கு சஷ்டி திதி பிறக்கிறதுங்கிறது ஒரு கூடுதலான விசேஷம். எல்லாருமே நம்ம செவ்வாய்க்கிழமையில் முருகனுடைய வழிபாடுகள் பண்ணுவோம். ரொம்ப நாளாக ஒரு சிலருக்கு வந்து இந்த திருமண காரியங்கள் தள்ளி போய்கிட்டே இருக்குது, இல்லாட்டி சொந்த வீடு மனை விஷயங்கள் எங்களுக்கு வாங்க முடியல, இல்லை வேறு ஏதாவது இந்த கடன் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, நமக்கு வருமானங்கள் பெருக்கணும், இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் நம்ம மனசில் வேண்டியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த வேண்டுதல்கள் எங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறவ எவ்வளவோ பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சிருந்தா கூட நாளைக்கு இப்படி கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை இப்படி சஷ்டி திதி இப்படி மூணுமே சேர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு விசேஷமான செவ்வாய் ஹோரை நேரத்தை நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தி நம்முடைய வேண்டுதல்களை நம்ம வைக்கிறப்ப நிச்சயமாக எப்படிப்பட்ட காரியங்களும் நடக்கவே நடக்கலை அப்படிங்கிற காரியங்கள் கூட முருகன் அருளாலே நமக்கு நடக்குங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகார முறை. நம்ம கண்டினியூஸாக நம்முடைய வீடுகளிலே செய்யக்கூடிய பரிகார முறை தான். நம்ம நாளைக்கு ராத்திரி எட்டு பத்து, அதாவது நீங்கள் சஷ்டி திதி நமக்கு துவங்கிறது எட்டு எட்டு, ஒரு எட்டு பத்து மணிக்கு எட்டு மணி பத்து நிமிஷம் இந்த நேரத்தில் உங்களுடைய முருகனுடைய நம்முடைய பூஜை அறையில் எந்த தீபம் வேணாலும் ஏற்றிக்கோங்க. வெத்தலை தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம், இல்லை வேறு ஏதாவது விசேஷமான தீபங்கள் அப்படி முருகனை வேண்டி, இல்லாட்டி துவரை பருப்பு தீ தீபம் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். எந்த தீபம் வேணாலும் நம்ம ஏற்றலாம். ஏற்றிட்டு நல்லபடியாக உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வேணுமோ, எந்த விஷயங்கள் நடக்கணுமோ, முருகா இதை நான் ஒரு ஆறு வாரம் உனக்கு செய்ய போகிறேன், நீ கண்டிப்பாக இந்த ஆறு வாரம் முடிவதற்குள்ளாகவே எனக்கு இதற்கான ஒரு நல்ல ஒரு பலனை நீ சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்னு மனசார இந்த கார்த்திகை மாதத்தில் அது முருகனை நீங்கள் வேண்டி வைங்க. நம்முடைய சேனலை நம்ம ஒரு பதிவு கூட கொடுத்துருந்தோம். நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் வைக்கக்கூடிய முருகனுக்கான எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துடைய அருளாலும் நமக்கு இந்த கோள்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த வேண்டுதல்கள் பலிக்கும் சொல்லிட்டு நம்ம பதிவு கொடுத்துருந்தோம். சப்போஸ் நீங்கள் அதை பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த வீடியோவையும் போய் பார்த்து நிச்சயம் பயனடையணும். அப்படி இந்த முருகனுடைய வழிபாட்டுக்கான இந்த ஒரு நாள் நமக்கு இந்த நேரத்தில் நம்ம வைக்கிறப்ப சீக்கிரமாக இதுவரைக்கும் நடக்கலைங்கிற விஷயம் கூட நடக்குங்க. இப்படி ஏதாச்சும் ஒரே ஒரு தீபம் நம்ம சொல்லுகின்ற எந்த ஒரு தீபமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. அதே நேரம் நம்ம வந்து இதற்கு வந்து செவ்வாய்க்கிழமைங்கிறனால நம்ம அசைவ உணவுகள் நீங்கள் காலையிலேருந்து நாளைக்கு நீங்கள் சாப்பிட்ருக்கக்கூடாது. நம்ம வந்து முழு சைவ உணவுகள் மட்டும் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் விரதங்கள் இருக்கிறோமா, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இருக்கிறோங்கிறவங்க தாராளமாக அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யவே கூடாது. தொடர்ந்து இது வந்து ஆறு வாரங்கள் செய்யணும். எப்பயுமே வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே துவரையால் செய்யப்பட்ட ஒரு தீப வழிபாடாக இருக்கட்டும், இல்லை துவரம்பருப்பு ஒரு தானம் பண்ணுறது, இல்லை துவரம்பருப்பில் ஏதாவது ஒரு பரிகாரங்கள் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு உரிய அந்த ஒரு தானியம் வந்து துவரம்பருப்பு தான். அதனால தான் நம்முடைய கடன்கள் தீர்வதற்கு, இந்த வம்பு வழக்குகள் ஏதாவது நம்ம மாட்டியிருக்கோம் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு, இந்த செவ்வாய் தோஷத்திலிருந்து வெளியில் வருவதற்கு, அப்படி செவ்வாய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இந்த துவரை பருப்பை வச்சு நம்ம செவ்வாய்க்கிழமையில் நம்ம இது மாதிரி பரிகாரங்கள் பண்ணால் கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. அப்படி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஹோரை, அதுவும் கார்த்திகை மாதம் சஷ்டி திதி பறக்குது. இப்படி எல்லாமே முருகனுக்கான ஒரு இதில் வந்து நம்ம கரெக்டாக போய் இந்த ஒரு வேண்டுதலை போய் முருகன்கிட்ட நம்ம வைக்க போகிறோம். ஒரு சின்னதான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு டப்பா மாதிரி, ஒரு மூடி போட்டு ஒரு டப்பா மாதிரி எடுத்துக்கலாம். அதை ஏற்கனவே உள்ளே இருக்குமா, சாமிக்கானதெல்லாம் கிடையாதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை நல்லா கழுகி சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. இதற்கு அதிகபட்சமாக நமக்கு ஒரு கால் கிலோ துவரம்பருப்பு தாங்க தேவைப்படும். புதுசாக இப்போ நம்ம நீங்கள் கால் கிலோ துவரம்பருப்பு வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் துவரம்பருப்பு வாங்கி தனியாக பூஜை அறையில் வச்சு இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க நம்ம சமையல் அறையில் ஏற்கனவே வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த துவரம்பருப்பையே நீங்கள் வாரம் வாரம் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இதற்கு ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு மட்டும் இந்த செவ்வாய் ஹோரை சஷ்டி திதி, அதாவது கரெக்டாக எட்டு பத்துலேருந்து ராத்திரி ஒன்பது மணிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஹோரையும் சஷ்டியும் கார்த்திகை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமையும் அப்படி சேர்ந்து வர நேரத்தில் முருகனை நல்ல மனசார வேண்டி என்ன விஷயங்கள் வேணுமோ அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. ஒரு வி ஒரே ஒரு வேண்டுதலுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு மட்டும் அந்த ஒரு டப்பாவில் மட்டும் போட்டு வச்சுருங்க. அதோடு கூட ஆறு ரூபாய் நாணயங்கள், அஞ்சு ரூபாய் வச்சுக்கலாம், ஒரு ரூபாய் வச்சுக்கலாம், இல்லை மூணு ரெண்டு ரூபாய் காயின், அப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஆறு ரூபாய், ஆறுங்கிற எண்ணே வந்து முருகப்பெருமானுக்கு உரியது. அந்த ஆறுமுக பெருமானை நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி ஆறு ரூபாய் காயினை வந்து அந்த பருப்போடு சேர்த்து அந்த டப்பாவில் போட்டு அப்படியே அவங்களோட பூஜை ரூமில் ஒரு ஓரமாக நீங்கள் வச்சுருங்க. முருகா, இந்த பரிகாரத்தை நான் உன்னை வேண்டி நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், நீ எனக்கு இதற்கு வந்து ஆறு வாரம் முடியறதுக்குள்ளாகவே நீ நிச்சயமாக எனக்கு வந்து இதுக்கு வந்து கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டி உங்களுக்கு முருகனுக்கு ஏதாவது ஒரு சின்னதான ஒரு நிவேதனம், ஏதாவது சுவாமிக்கு பழமோ வச்சுட்டு ஒரு தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு நீங்கள் இந்த பூஜையை முடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி அதற்கு அடுத்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, இப்படி தொடர்ந்து மொத்தம் ஆறு செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம முருகனை வேண்டி ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்தில் இதே மாதிரி ஒரு கைப்பிடி துவரம் பருப்பும் நம்ம வந்து ஆறு ரூபாய் நாணயமும் நீங்கள் இதே மாதிரி உள்ள டப்பாவில் எடுத்து எடுத்து வைக்கிறீங்க. மொத்தம் ஆறு வாரம் நம்ம இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நம்ம பூஜையை முடிச்சிடணும். மொத்தமாக நமக்கு ஆறு வாரம் முடிச்சதுக்கப்புறம் முப்பத்தாறு ரூபாய் சேர்ந்திருக்கும். கொஞ்சம் ஒரு கை கொஞ்சம் அதிகமாகவே துவரம் பருப்பு அந்த டப்பாவில் சேர்ந்திருக்கும். அந்த எல்லா துவரம் பருப்பையும் எடுத்துட்டு கொஞ்சம் கூடுதலாக வேணால் கூட துவரம் பருப்பு நீங்கள் சேர்த்துட்டு அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு எதற்காச்சும் கோவிலில் ஒரு அன்னதானம் கொடுப்பாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் கூட பண்ணுவாங்க கோவிலில். அப்படி இருக்கிறப்ப அந்த கோவிலுக்கு நம்ம தானமாக கொடுத்துடலாம். இல்லைம்மா இப்போ விசேஷங்கள் எங்களுக்கு எதுவுமே வரல, அவங்க கோவிலில் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் யாராச்சும் ஒருத்தங்க கஷ்டப்படுறவங்க வெ வெளியில் எங் எத்தனையோ பேர் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் கொஞ்சம் கூடுதலாக பருப்பு கூட சேர்த்து போட்டு நீங்கள் வாங்கிட்டு இந்த துவரம் பருப்பை நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை பார்த்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துடலாம். இந்த முப்பத்தி ஆறு ரூபாய் கையில் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கோவிலோட முருகனோட கோவில் உண்டியில் நீங்கள் சேர்த்துடலாம். இல்லாட்டி சுப செலவுகளுக்கு அந்த பணத்தில் வச்சு நீங்கள் யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்துக்கிறது கூட விசேஷம்தான். இப்படி நம்முடைய வேண்டுதல்களை நம்முடைய பரிகாரத்தை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை, அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இப்படி சஷ்டியும் நமக்கு செவ்வாய் ஹோரையும் அப்படி எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்ம ஆரம்பிக்கிறப்ப நிச்சயமாக எண்ணி ஆறு வாரங்கள் மட்டும் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கைமேல் பலன் கொடுக்கும். முருகனை வேண்டி யார் ஒருத்தங்க எந்த ஒரு பரிகாரங்கள் எந்த வழிபாடுகள் செஞ்சாலுமே நிச்சயம் முருகன் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற அற்புதமான முருக மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.